இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தமிழகத்தின் ஆறு மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரி அமைய இருந்த வாய்ப்பை திமுக அரசு பறிகொடுத்திருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சென்ற பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு பதினைந்து புதிய மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்துள்ளது. இதனால் தமிழகத்தில் மருத்துவக் கல்வி இடங்கள் இரு மடங்காக உயர்ந்துள்ளது. நீட் தேர்வு மூலம் சாமானிய குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவியர் மருத்துவ கல்வி பெறும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆனால் திமுகவினர் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகளுக்கான வருமானம் பாதிக்கப்பட்டதால் நீட் தேர்வை திமுக தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் தேசிய மருத்துவ ஆணையம் பத்து லட்சம் பேர் மக்கள் தொகைக்கு நூறு மருத்துவ இடங்கள் என்ற விதியை அமல்படுத்தியது. ஆனால் தமிழகத்தில் சென்ற பத்து ஆண்டுகளில் பதினைந்து புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்பட்டதால் மேலும் புதிய கல்லூரிகள் அமைக்கப்படும் வாய்ப்பு குறைந்தது. இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தேசிய மருத்துவ ஆணையத்தை வலியுறுத்தியதன் பேரில் இந்த புதிய விதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பிறகே நடைமுறைக்கு வரும் என்று தேசிய மருத்துவ ஆணையம் அறிவித்தது. புதிய மருத்துவக் கல்லூரிகளை அமைக்க விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் திமுக அரசு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு விண்ணப்பிக்காமல் புறக்கணித்து விட்டது. தமிழகத்தில் மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, பெரம்பலூர், காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய ஆறு மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க திமுக அரசு தவறியதால் இப்பொழுது தமிழகத்தில் சுமார் தொள்ளாயிரம் மருத்துவக் கல்வி இடங்கள் பறிபோயிருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரிகள் அமைந்தால் திமுகவிற்கு அதனால் எந்த லாபமும் இல்லை என்பதால் தமிழக மாணவ மாணவியரின் மருத்துவக் கல்வி வாய்ப்பை திமுக புறக்கணித்திருக்கிறது. ஏழை எளிய மாணவ மாணவியரின் மருத்துவக் கல்வி கனவு திமுகவால் தகர்ந்திருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரிகளை தொடங்குவதை விட தனியார் மருத்துவக் கல்லூரிகளை தொடங்குவதில்தான் திமுக மிகுந்த ஆர்வத்துடன் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தமிழகத்தில் பதினோரு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்பட்ட பொழுது இது மறைந்த முதல்வர் கருணாநிதியின் கனவு என்று திமுக நாடகமாடியது. இந்த ஆறு மாவட்டங்களில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் அமையவிருந்த வாய்ப்பையும் ஆண்டிற்கு தொள்ளாயிரம் மருத்துவர்களை உருவாக்கும் வாய்ப்பையும் திமுக பறிகொடுத்திருப்பது யார் கனவு என்பதை முதல்வர் ஸ்டாலின் தெளிவுபடுத்துவாரா என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.